அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய இந்த ஆலயத்திலே அமர்ந்து இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். முப்பெரும் விழாவாக மிக சிறப்பாக நம்முடைய தென்னூர் ஹைரோடு பள்ளிவாசல் வளாகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பள்ளிவாசலுடைய தலைமை இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலவி அல்ஹாஜ் என் எம் ஹசன் முகமது பாக்கவி அவர்களை, இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஜமாத்துல் மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலவி முகமது மீரான் மிஸ்பாஹி ஹஸ்ரத் அவர்களை, தொடக்கமாக திருக்குரான் முழக்கத்துடன் இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கின்ற தென்னூர் ஹைரோட் பள்ளிவாசலுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலவி ஜுபைர் அகமது அன்வரி அவர்களை, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற ஜமாத் கமிட்டியினுடைய செயலாளர் ஹித்ரு முகமது அவர்களை, வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலவி இனாமுல் ஹசன் காசிஃபி ஹசரத் அவர்களை, ஜலீல் சுல்தான் மன்பயி ஹசரத் அவர்களை, அதே போல் என்எஸ் அலி அக்பர் ஜமாத் கமிட்டியினுடைய தலைவர் மற்றும் ஹாஜி டாக்டர் ஜமீர் பாசா உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்பு பேருரை ஆற்றி சென்றிருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தேசிய தலைவர் தகைசால் தமிழர் கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் கே எம் காதர் மொஹிதீன் சாஹிப் அவர்களை, உரையாற்றி வரலாற்று வன்மங்களை எல்லாம் யதார்த்தமாக சிறப்பாக எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய மௌலவி கே எம் இலியாஸ் ரியாஜி அவர்களை, உரையாற்ற காத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மிகப்பெரிய திருச்சியினுடைய அறிஞர் அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய உறுப்பினர் கண்ணியத்திற்குரிய முகமது நூருல் ஹக் ரசாதி ஹலரத் அவர்களை, உரையாற்றிய உரையாற்றி சென்றிருக்கின்ற அருமை சகோதரர் கே எம் ஷரீஃப் அவர்களை, உரையாற்றவிருக்கின்ற அருமை சகோதரர் நெல்லை முபாரக் அவர்களை, தமீமுன் அன்சாரி அவர்களை, இந்த நிகழ்விலே என்னுடன் பங்கு கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் பொறியாளர் சஃபியுல்லா கான் அவர்களை, துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தஞ்சை பாதுஷா அவர்களை, இந்த இருபத்தி எட்டு இந்த பள்ளிவாசல் அமர்ந்திருக்கின்ற இருபத்தி எட்டாவது வார்டின் திருச்சி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி வடக்கு மாவட்ட தலைவருமான அருமை சகோதரர் ஃபைஸ் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக சுருக்கமாக சில கருத்துக்களை எடுத்து சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு உச்சநீதிமன்ற தீர்ப்பு முஸ்லீம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ற தலைப்பின் கீழே உரையாற்ற பணிக்கப்பட்டிருக்கின்றேன். முதலாவதாக இங்கே ஒரு பள்ளிவாசலிலிருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். திருச்சி மாநகரத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நகரங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு உண்டு. காரணம், கேரளாவில பள்ளிவாசல்கள் அமைக்கப்படுவதற்கு வெகு காலத்திற்கு முன்பாக, வெகு காலம் என்று சொல்லும்போது வரலாற்றாசிரியர் எஸ் எம் ஏ கமால் குறிப்பிடுவார், ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாகவே சோழர்களின் தலைநகராக விளங்கிய உறையூரில் கிபி எழுநூற்றி முப்பத்தி நாலில், அதாவது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியை நிர்மாணித்த நூறு ஆண்டுகள் கழித்து உறையூரில் ஹாஜி அப்துல்லா பின் முகமது அன்வர் என்பவர் ஒரு தொழுகை பள்ளிவாசலை கட்டினார். அந்த தொழுகை பள்ளிவாசல் இன்றைக்கு கூட திருச்சி நகரின் கோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில அந்த பள்ளிவாசல் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாமும் அங்கே சென்று தொழுது இருக்கின்றோம். இந்த ஹைரோடு பள்ளிவாசல், ஹைவே பள்ளிவாசல் என்று அதை சொல்ல வேண்டும். ஹைரோடு பள்ளிவாசல் என்று அழைக்கப்படக்கூடிய நாம் இன்று விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிவாசலுக்கும் நூறாண்டுகளுக்கு மேலான வரலாறு உண்டு. திருச்சி சென்னை நெடுஞ்சாலையிலே ஹைவேல அமைந்ததுனால இதற்கு ஹைவே பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகிறது. நான் முன்பே குறிப்பிட்டது போல இந்த பள்ளிவாசல்ல கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹசன் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹைவே பள்ளிவாசல் திருச்சி வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய ஒரு தலைமை பீடம் என்று நான் சொன்னால் அது மற்ற மஹல்லாக்களில் இருக்கவங்களுடைய என்ன நினைப்பார்களோ தெரியவில்லை. ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் முதலிலே குரல் கொடுத்து மக்களை தட்டி எழுப்பிய ஒரு சிறப்பு நம்முடைய ஹைவே பள்ளிவாசலுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சிஏஏ என்ஆர்சி போராட்டத்தின் ஒரு பகுதியாக நம்முடைய திருச்சியில் உள்ள உழவர் சந்தையில் சாஹின்பாக் போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தினுடைய விதை இந்த பள்ளிவாசலில் ஊன்றப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போன்று முத்தலாக் சட்டமாக இருந்தாலும் சரி, நீண்டகால சிறைவாசிகளுடைய விடுதலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சிறைவாசிகளுடைய வாழ்வாதாரத்திற்காக நிதி திரட்டக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி மிகப்பெரிய அளவிலே வாரி வழங்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் நம்முடைய இந்த ஹைவே பள்ளிவாசல் என்று சொன்னால், ஹைரோடு பள்ளிவாசல், தென்னூர் ஹைரோடு பள்ளிவாசல் என்று சொன்னால் அது மிகையாகாது. போராட்டத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மா ஆண்டும் ரமலானில் ஏறத்தாழ முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விதவைகளுக்கு, அதே போல் மாற்றுத்திறனாளி திறனாளிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக கல்வி உதவிகளை செய்வது, இப்படியாக பல்வேறு நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஹைரோடு பள்ளிவாசல் நிர்வாகம் இங்கே சிறப்பான கட்டடப் பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மேன்மேலும் வளர்ந்து திருச்சி மாநகர மக்களுக்கு இன்னும் சிறப்பான வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு தலைமை பீடமாக அது தொடர்ந்து செயல்பட வேண்டும். அதற்கு வல்ல அல்லாஹு தாலா கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை இறைஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய கண்ணியத்திற்குரிய கே எம் இலியாஸ் ரியாஜி அவர்கள் எப்படியெல்லாம் சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக வன்மம் இந்த நாட்டிலே விதைக்கப்பட்டு இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக சில நிகழ்வுகளை சொன்னார்கள். நேற்று ராய்ட்டர் நிறுவனம், ராய்ட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக அளவிலே பிரசித்தி பெற்ற ஒரு செய்தி நிறுவனம், எப்படி இந்தியாவிலே பிடிஐ இருக்கிறதோ அதே போல உலகம் முழுவதும் செய்தி நிறுவனங்களுக்கு, அதாவது அது தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, நாளிதழாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு செய்திகளை சேகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸ் ஏஜென்சி, செய்தி முகவர் நிறுவனம் ராய்டர்ஸ், அது ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவிலே ஆய்வு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முஸ்லிம்களுக்கு எதிரான ஹேட் ஸ்பீச்சஸ் என்று சொல்லக்கூடிய வெறுப்பு பரப்புரைகள் எழுபத்தி நாலு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது என்று இந்த பிஜேபியினுடைய ஆட்சியில, மோடியினுடைய ஆட்சியில எழுபத்தி நாலு விழுக்காடு முஸ்லிம்களுக்கு எதிரான அந்த வன்ம உரைகள் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்முடைய ராய்டர் நிறுவனம் இங்கே தந்திருப்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அருமை சகோதரர்களே, எனக்கு கொடுத்த தலைப்புக்கு வருகிறேன். வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தீர்ப்பு. இந்த இடைக்கால தீர்ப்புன்னு சொல்லும்போது அப்ப ஃபைனல் தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு என்று ஒன்று உண்டல்லவா என்று அனைவரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அடுத்து அந்த ஃபைனல் தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு எப்போ வரும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீர்கள் என்றால், நானும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை எல்லாம் கேட்டேன். அந்த இறுதி தீர்ப்பு வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிடும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏதோ இப்போ இன்ட்ரீம் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் அடுத்த டிசம்பர் மாதத்திலேயோ அல்லது ஜனவரி மாதத்திலேயோ வரும் என்று நாம் எதிர்பார்த்தால் அது தவறு. அது எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. அது பல ஆண்டுகள் அது எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. பல ஆண்டுகள் என்று சொல்லும்போது இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பற்றி பல்வேறு வகையான உண்மையிலேயே பல சகோதரர்கள், குறிப்பாக மதுரை, மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மிக சிறப்பான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதே போல பல தரப்பிலிருந்தும் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் கூட எழுதியிருக்கிறார்கள். அதனால வக்ஃபு திருத்த சட்டம் எப்படியெல்லாம் நம்முடைய சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்காக, சொத்துக்களை அபகரிப்பதற்காக கொண்டு வந்த சட்டம் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு செய்திக்கு நான் உங்களுடைய கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றேன். அது என்னவென்றால், வருகின்ற டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இந்த ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடிப்படையிலே உருவாக்கி இருக்கக்கூடிய உமீத் போர்ட்டல், அதாவது இணையத்தின் தலைவாசல், போர்ட்டல் என்றால் தமிழத்தில் தமிழில இணைய தலைவாசல் என்று சொல்லலாம். அதில அனைத்து வக்ஃபுகளும் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
இது மிகவும் சிக்கலான ஒரு விஷயம். வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இந்த உமீத் போர்ட்டலில் சாதாரணமாக ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் அதை பதிவேற்றம் செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. காரணம், பல்வேறு கேள்விகளை கேட்கின்றார்கள். அதுவும் நமக்கு புரியாத பல, வேண்டுமென்றால் நம்முடைய கண்ணியத்திற்குரிய மௌலானா ரூஹுல் ஹக் ஹஸ்ரத்துக்கு தெரியும், ஏன்னா அடிக்கடி வடநாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் சாதாரணமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் யாருக்குமே புரியாத புரியாத புதிராக இருப்பது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து உதாரணமாக வக்ஃபு சொத்து ஆக்கிரமிப்பில் இருக்கின்றதா? ஆம், ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது. ஆக்கிரமிப்பில் இருப்பது இருக்கின்றது என்றால் எந்த சர்வே நம்பர்ல ஆக்கிரமிப்பில் இருக்கு, அதனுடைய நீள அளவு என்ன, அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துல என்ன ஆர்எஸ் நம்பர் இருக்கின்றது, இப்படியாக மிக பெரிய அளவிலே ஒரு பெரிய குழப்பத்தை, மன அழுத்தத்தை அந்த உமீத் போர்ட்டல்ல போய் நம்ம தகவல்களை பதிவு செய்வது என்பது சாதாரண ஒன்று அல்ல. இதனால தான் இது குறித்து நாங்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தலைமைச் செயலாளரை அணுகி வக்ஃபு வாரியத்தினுடைய சிஇஓவாக இருக்கின்ற அப்தாப் ரசூல் என்ற காஷ்மீரை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி, அதே போல பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நலத்துறையினுடைய அரசு செயலாளர், இவர்களெல்லாம் பங்கு கொண்ட ஒரு கூட்டத்தில் இந்த உமீத் போர்ட்டலை பற்றி சொல்லும்போது அவர்கள் மிக தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கின்றார்கள். அதை தான் நான் இங்கே கவனப்படுத்த விரும்புகின்றேன். தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதப் போகிறது. அந்த கடிதத்தில் இந்த உமீத் போர்ட்டல்ல வக்ஃபு சொத்துக்களை பதிவேற்றம் செய்வதற்கு என்னென்ன என்னென்ன இடையூறுகள் இருக்கின்றது, இந்த இடையூறுகளை எல்லாம் களைய வேண்டும். உதாரணமாக தமிழ்நாட்டில் இந்த போர்ட்டல் உமீத் போர்ட்டல் ஆங்கிலத்தில் இருக்கின்றது அல்லது ஹிந்தியில் இருக்கின்றது. எங்க மா நான் மா மாநிலத்தினுடைய மொழி தமிழ் மொழி. நீங்க தமிழ் மொழியில இந்த போர்ட்டலை மாற்றினால்தான் எங்களால் பதிவேற்றம் செய்ய முடியும் என்ற அளவுக்கு ஒரு மிக விரிவான ஒரு கடிதத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு எழுதவிருக்கிறார்கள். இந்த கடிதத்துக்கு பதில் வரும் வரை இதுதான் கவனிக்க வேண்டிய செய்தி. யாரும் உமீத் போர்ட்டலில் எந்த பதிவேற்றமும் செய்ய வேண்டாம் என்பதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த விளக்கங்கள்லாம் வந்த பிறகு, அதற்கு பிறகும் கூட தலைமைச் செயலாளர் எங்களிடம் சொன்ன செய்தி என்னவென்றால், தலைமைச் செயலகத்தில் இதற்காக வேண்டி ஒரு உதவி மையத்தை அமைத்து அனைத்து வக்ஃபு நிர்வாகிகளும் அங்கே பேட்ச் பேட்சாக வரவழைத்து அரசே சரியான முறையில் இந்த உமீத் போர்ட்டல்ல, ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த உமீத் போர்ட்டலை தடை செய்யவில்லை. எனவே சரியான முறையில் இந்த உமீத் போர்ட்டல்ல பதிவேற்றம் செய்வதற்கான எல்லா வகையான உதவிகளையும் தமிழ்நாடு அரசு செய்யும் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வந்து, நிச்சயமாக உறையூர்ல முதல் பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் தொடங்கி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பள்ளிவாசல்கள் இந்தியா முழுவதும் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசல்களை காலங்காலமாக வாழையடி வாழையாக இந்த முஸ்லிம் சமூகம் பராமரித்து வருகிறது. இதை அபகரிப்பதற்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி டெல்லியில இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நவம்பர் பதினாறாம் தேதி அனைத்திந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய சேவ் வக்ஃப் சேவ் கான்ஸ்டிடியூஷன், வக்ஃபை காப்போம் அரசமைப்பை காப்போம் என்ற அந்த இயக்கத்தின் சார்பில் மிக பிரமாண்டமான நம்முடைய முஸ்லிம் தலைவர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு வகையில இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் பங்கு கொள்ளக்கூடிய மிக பிரமாண்டமான ஒரு நிகழ்வு டெல்லியிலே தலைநகர்ல ராம்லீலா மைதானத்துல நவம்பர் பதினாறிலே நடைபெறுகிறது. அனைத்து இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய உறுப்பினர் என்ற அடிப்படையில இதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த நிகழ்விலும் திருச்சியிலிருந்து நீங்கள் ஆயிரக்கணக்கிலே அந்த நிகழ்விலே பங்கு கொள்வதற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.